அறிவியலாளர்கள், சாதனையாளர்கள் இந்த பெயர்கள் ஆண்களுக்கு மட்டுமல்ல பெண்களையும் சாரும் என்பது மறுக்க முடியாத உண்மை. பல வருடங்களுக்கு முன்பு பல தடைகளுக்கு பிறகு பெண்கள் சாதித்த சாதனைகள் இக்கால பெண்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக திகழ்கிறது. பள்ளி படிப்பினை கூட தொடர முடியாத நிலையில் பிரபஞ்சத்தினை ஆராய்ச்சி செய்து பல நோபல் பரிசுகளை அக்கால பெண்கள் பெற்றிருப்பது மிகுந்த ஆச்சரியத்திற்குரியது. மிகுந்த உறுதியுடன் போராடி அணுக்களும் அலைகளையும் தனது கைகளில் நடனமாடச் செய்து பெண்கள் என்றாலே அறிவின் பிம்பங்கள் என்று அவர்கள் சாதனையிலிருந்து வெளிக்காட்டியவர்கள் நம் அறிவியலாளர்கள். அவர்கள் மறைந்தாலும் அவர்களின் பெயர்கள் என்றும் அறிவியல் வானில் நட்சத்திரங்களாய் மின்னிக் கொண்டுதான் இருக்கின்றது. அறிவியலில் சாதனை படைத்த பெண் விஞ்ஞானிகள் மற்றும் அவர்களின் பங்களிப்பினை பற்றி பல தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொள்ள வருகிறார் ராணிமேரி கல்லூரியின் இயற்பியல் துறை இணை பேராசிரியர் முனைவர் ப. அனிதா அவர்கள். உடன் உரையாடுபவர் அபிலாஷா அவர்கள்.
வணக்கம் மேம்.
வணக்கம்.
பெண் கல்வி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் சுதந்திரத்துக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா தான் இருந்துச்சு. இந்த நேரத்துல அறிவியல், ஆராய்ச்சி இதெல்லாம் வந்து எப்படி அவங்களால வந்து ஃபாலோ பண்ணி அதுல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நிலை அடைய முடிஞ்சிச்சு மேம்?
சுதந்திர போராட்ட டைமில் பெண்களுடைய பெரிய பங்கு வந்து போராட்டத்தில் தான் இருந்துச்சு. கல்வி, அறிவியல், ஆராய்ச்சி அது மாதிரி விஷயங்களில் வந்து பெண்களோட பங்கு வந்து ரொம்பவே கம்மியாக தான் இருந்தது. ஸோ அதனால் அவங்க வந்து கல்வி கற்பதற்கான ஒரு வாய்ப்பே அவங்களுக்கு அளிக்கப்படலை. அப்படியே கல்வி கற்கிறதுக்கு அலோவ் பண்ணாங்கனாலுமே அது வெறும் டான்ஸு, ட்ராமா, மியூசிக் அது மாதிரி விஷயங்களை தான் அனுமதிச்சாங்க. அது கூட வீட்டை விட்டு வெளியில் வராமல் வீட்டுக்குள்ளேயே மாஸ்டர்ஸை வரவழைச்சு அப்படி தான் அவங்க கற்றுட்டு இருந்தாங்க. ரொம்ப சில, அதாவது பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கிட்ட வேலை செஞ்ச குடும்பங்களில் மட்டும்தான் வீட்டில் இருந்த பெண்களை கல்லூரிக்கு அனுப்பிச்சு படிக்க அலோவ் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ கூட வெறும் டான்ஸ், ட்ராமா, சமையல் கலை அது மாதிரி விஷயங்களை மட்டுமே தான் கற்றுட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்த டைம்லையும் ரொம்ப பெரிய தடைகளெல்லாம் மீறி வீட்லேயே போராட்டங்கள் நடத்தி சில பெண்கள் வெளியில் வந்து படித்து அறிவியல் துறையில் பெரிய சாதனைகள் செஞ்சுருக்காங்க. உதாரணத்துக்கு சில பேரை சொல்லணும்னா கதம்பினி கங்குலி, ஆனந்திபாய் கோபால்ராவ் ஜோஷி போன்றவங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிலைமை எவ்வளோ மாறி தான் இருக்குது. அகராய்வு துறையிலேருந்து ஆரம்பித்து விண்வெளித்துறை வரைக்கும் எல்லா துறைகளும் பல சாதனைகள் செஞ்சுட்டு வராங்க. ஆனால் இப்போ கூட பெண்கள் முன்னேற்றம் ரொம்ப ஈஸியாக இருக்கணும், அவங்க பாதை வந்து ரொம்ப சுலபமான ஒரு பாதையாக இருக்கணும் சொல்ல முடியாது. பல தடைகளை மீறி தான் அவங்களால வர வேண்டியிருக்கு. இப்போது கூட அறிவியல் ஆராய்ச்சி துறையில் பார்த்தோன்னா நம்ம போக வேண்டிய தூரம் ரொம்ப அதிகம். எது வச்சு சொல்கிறேன்னா, யுனெஸ்கோ இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு கணக்கெடுப்பு கொடுத்துருக்காங்க. அதுபடி உலக அளவில் விஞ்ஞானிகள் எண்ணிக்கையில் ஏறக்குறைய 30 விழுக்காடு தான் பெண்கள் இருக்காங்க. அது கூட இந்தியாவில் வெறும் 15 முதல் 20 விழுக்காடு தான் பெண்கள் இருக்கிறாங்க. ஸோ நம்ம கடந்து போக வேண்டிய தூரம் வந்து இன்னும் நிறைய இருக்குது.
நீங்க வந்து பேசும்போது சொல்லியிருந்தீங்க, காதம்பினி கங்குலி, அப்புறம் ஆனந்திபாய் கோபால் ராவ், இந்த மாதிரியான பெண்கள் வந்து பெண் ஆராய்ச்சியாளர்களா இருந்திருக்காங்க. அதை பத்தி நீங்க சொல்லியிருந்தீங்க. பட் இந்த மாதிரியான 2 பேர் வந்து இருந்திருக்காங்க அப்படிங்கிறதே வந்து பெருவாரியா வந்து நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அதை பத்தி நீங்க கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணீங்கன்னா சிறப்பா இருக்கும் மேம்.
நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தான். இவங்கெல்லாம் வந்து சுதந்திர போராட்டத்துக்கு முன்னாடி 1800கள் அப்போத்துலேயே படித்து பட்டதாரியாக வெளியில் வந்தவங்க. இந்திய ஆராய்ச்சி இல்லை பெண்கள் அறிவியல் அப்படின்னு உடனே நம்ம மேரி கியூரி, இல்லைன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள், சாவித்ரிபாய் பூலே அவர்கள், அவங்கள பற்றி மட்டும்தான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். கதம்பினி கங்குலி, ஆனந்திபாய் இவங்கெல்லாம் வந்து அந்த காலத்திலே மருத்துவராக இருந்தவங்க. நீங்கள் கதம்பினி கங்குலி அவங்கள எடுத்துக்கிட்டிங்கன்னா 1882ஆம் வருஷத்தில் இந்தியாவில் முதல் பட்டதாரி பெண் அவங்க தான். சிறு வயது முதலே ஆனால் அவங்களுக்கு வந்து மருத்துவர் ஆகணும், ஒரு டாக்டர் ஆகணும் அப்படின்னு தான் பெருசாக கனவு கண்டாங்க. ஆனால் அந்த காலத்தில் இப்போ தான் சொன்னேன் இல்லையா, வெறும் நுண்கலை படிக்க தான் அவங்களுக்கு பெர்மிஷன் இருந்தது. அதான் நுண்கலை படித்ததால் அவங்க மருத்துவ படிப்புக்கு அப்ளை பண்ணும்போது அவங்களோட அப்ளிகேஷனை அவங்க ஏற்றுக்கவே இல்லை. ஆனால் அப்போ கூட அவங்க மனம் தளராத என்ன பண்ணாங்க, திரும்பியும் போய் பிஏ படிச்சுட்டு வந்து மருத்துவர் படிப்புக்கு திரும்பி விண்ணப்பிச்சாங்க. ஆனால் அந்த டைமில் வேலூரில் இருக்கிற சிஎம்சி மாதிரியே வெஸ்ட் பெங்கால்லையும் ஒரு சிஎம்சி இருந்தது. ஆனாலும் மனம் தளராமல் போராடி அட்மிஷன் வாங்கிட்டு அவங்க 1887வது வருஷம் மருத்துவ படிப்பு எல்லா பாடங்களையும் நல்ல மதிப்பெண்ணோட தேர்ச்சி பெற்றாங்க. அப்படின்னா கூட துரதிருஷ்டவசமாக ஒரே ஒரு செய்முறை தேர்வில் அவங்கள வந்து ஒரு பெண் என்பதற்காக ஒரே ஒரு மதிப்பெண் குறைவாக போட்டு அந்த தேர்வில் அவங்கள ஒரு பேராசிரியர் தேர்ச்சி பெற அலோவ் பண்ணலை. அப்போது அவங்க அவருக்கு கூட நின்னது, அவங்க சப்போர்ட் பண்ணது அந்த கல்லூரியோட முதல்வர் தான். இவங்களோட திறனை ரெக்கக்னைஸ் பண்ணி இந்த விஷயத்தை தலையிட்டு மருத்துவர் பட்டம் பெறத்துக்கு அவங்க தான் ஏற்பாடு செஞ்சாங்க. இதை முடிச்சுட்டு இதோட நிற்காம, வெறும் ஒரு யூஜி டிகிரியோட நிற்காம ஹையர் ஸ்டடீஸ் பண்ணுறதுக்காக அவங்க இங்கிலாந்து சென்று மருத்துவ மேற்படிப்பு முடிச்சுட்டு திரும்பி வந்துட்டு எங்கள் பிரபல மருத்துவராக இருந்தாங்க. இவ்வளோ போராட்டங்கள் அவங்க சந்திச்சதாலேயோ என்னவோ வெறும் மருத்துவராக மட்டும் இல்லாமல் சமூக செயல்பாட்டாளராக இருந்து பெண் கல்விக்கு எதிரான பாரபட்சங்களை எதிர்த்து மிக பெரும் குரல் கொடுத்துட்டு இருந்தாங்க. இவங்கள போலவே தான் ஆனந்திபாய் கோபால்ராவ் ஜோஷியும். இவங்க வந்து 1886லேயே மருத்துவரானவங்க. இவங்களுடைய ஸ்டோரி வந்து ரொம்ப ஒரு சுவாரஸ்யமானது. ஏன்னா 9 வயதிலேயே அவங்க பால்ய விவாகம் செஞ்சு வச்சுட்டாங்க. அது கூட அவங்களோட 20 வயது மூத்தவரோட. அவங்க கணவர் பேர் வந்து கோபால் ராவ். ஆனால் இதில் ரொம்ப ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, இவங்களோட கணவர் ஆனந்திபாயோட கணவர் கோபால் ராவ் வந்து இவங்களை மருத்துவ படிக்கிறதுக்கு ரொம்ப என்கரேஜ் பண்ணார். ரொம்ப உற்சாகப்படுத்தி அவரே இவங்களை வந்து வீட்டில் இருந்த நகையெல்லாம் விற்று பணத்துக்கு ஏற்பாடு பண்ணி அமெரிக்கா அனுப்பி வச்சார் மருத்துவம் படிக்கிறதுக்கு. ஆனால் ஆனந்திபாய் உடல்நிலையை அவங்களுக்கு ஒத்துழைக்கல. அமெரிக்காவில் இருந்த கடும் குளிர்னால அவங்களுக்கு நிமோனியா நோயெல்லாம் தாக்கப்பட்டுச்சு. இருந்தாலும் அத்தனை தடைகளையும் மீறி அவங்க வந்து 1886ல் பெனிசில்வேனியா மருத்துவக் கல்லூரியில் டாக்டர் பட்டம் பெற்றாங்க. இந்தியாவுக்கு திரும்பி வந்தோடனே கோலாப்பூர் மருத்துவமனையில் அப்போ தான் மகளிர் வார்டு அது மாதிரிலாம் தனித்தனியாக பெண்கள் ஹெல்த்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க ஆரம்பித்து வார்டெல்லாம் திறக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. ஸோ அந்த பெண்கள் வார்டில் அவங்க மருத்துவராக பணியாற்றினாங்க. நிமோனியா நோய் தாக்கச்சு இல்லையா அவங்கள அமெரிக்காவில் இருக்கும்போது அந்த நோயிலேருந்து அவங்க முழுமையாக விடுபடவே இல்லை. அதனால் இங்கே வந்து ஒரு வருஷம் கூட பணியாற்றலை. திரும்பி நோயின் தாக்கம் அதிகமாகி அவங்க ஒரு வருஷத்துலேயே மரணிச்சிட்டாங்க. இவரோட பெயர் வந்து என்றும் நம் நினைவில் நிற்கிற வகையில் நம்மளோட இந்தியாவில் இருந்த சயின்டிஸ்ட்டு 2016ஆம் ஆண்டு வீனஸ் கிரகத்தில் இருந்த ஒரு சின்ன பள்ளத்துக்கு ஜோஷி கிரேட்டர் அப்படின்னு அவங்களோட பேரையே சூட்டியிருக்கிறாங்க.
மேம், நம்மளுடைய நாடு தவிர்த்து மேலை நாடுகள்ல அந்த காலத்துல பெண் அறிவியலாளர்களுடைய நிலைமை வந்து எப்படி இருந்துச்சு? மேற்கத்திய பெண் விஞ்ஞானிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க பத்தி உங்களுக்கு தெரிஞ்ச சுவாரஸ்யமான விஷயங்கள் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க மேம்.
மேற்கத்திய நாடுகள் அறிவியல் ஆராய்ச்சி பற்றி சொல்கிறேன். பெண் அந்த காலகட்டத்தில் பெண் விஞ்ஞானிகளோட நிலைமை வந்து பெருசாக மெச்சும்படியாக ஒன்றும் இல்லை. ஆணாதிக்க பார்வையால் அங்கீகாரம் மறுக்கப்பட்டு இல்லைன்னா தாமதமாக வெளிச்சத்துக்கு வந்த பல பெண் விஞ்ஞானிகள் இருந்தாங்க. சில உதாரணத்துக்கு சில பேரை நான் குறிப்பிட விரும்புகிறேன். லைஸ் மீட்னர், இவங்க வந்து ஆஸ்திரியாவை சேர்ந்த ஒரு அணுக்கரு ஆராய்ச்சியாளர். அணுக்கரு பிளவு ஆராய்ச்சியின் முன்னோடியான ஓட்டோ ஹான் அப்படின்றவரோட சேர்ந்து பல வருடங்கள் பணியாற்றி இருக்கிறாங்க மீட்னர். உயர்கல்வி கற்க அந்த டைம்லலாம் பெண்களுக்கு வந்து அந்த ஐரோப்பாவிலுமே பெரிய தடை இருந்துச்சு. ஆனால் அவரோட தந்தை அவருக்கு அளித்த ஆதரவுனால உதவியால் அவர் வந்து முனைவர் பட்டம் கூட பெற்றுட்டார். மேக்ஸ் பிளாங்க் பற்றி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். குவாண்டம் மெக்கானிக்ஸ் அப்படின்ற இயற்பியலோட ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு தத்துவம். அந்த தத்துவத்தை உலகத்துக்கு கொண்டு வந்தவர் மேக்ஸ் பிளாங்க் தான். ஆனால் அவருமே தன்னுடைய வகுப்புக்குள்ள பெண்களை அனுமதிக்கலை. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு மேக்ஸ் பிளாங்கே மீட்னருடைய ஆர்வம், அறிவு கூர்மை அதெல்லாத்தையும் பார்த்துட்டு அவரை தன்னுடைய மாணவியை ஏற்றுக்கிட்டாரு. தனக்கு ஏற்பட்ட தடைகளெல்லாம் படிக்கற்களாக மாற்றிய மீட்னருக்கு கிடைத்த பரிசு அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெர்லின் பல்கலைக்கழகம், ஜெர்மனியில் இருக்கு இல்லையா பெர்லின், அங்கே இருக்கிற பல்கலைக்கழகத்தில் முதல் முழுநேர பெண் பேராசிரியர் அப்படின்ற பதவி அப்படின்ற அங்கீகாரம் அவங்களுக்கு கிடைச்சது. மீட்னரை போலவே அணுக்கருவில் ஷெல் மாடல், ஒரு கூடு மாதிரி அப்படின்ற ஒரு விஷயத்தை விளக்கியவங்க மரியா கோபர்ட் மேயர். இன்னொருத்தவங்க மனித மரபணுக்களின் கட்டமைப்பு அதை பற்றி ஆராய்ஞ்ச ரோஸ்லின் பிராங்க்லின். கதிரியக்க ஆராய்ச்சியில பல முக்கிய கண்டுபிடிப்புகளை ஹேரியட் புரூக்ஸ் அப்படின்றவங்க செஞ்சிருக்காங்க. படிகவியல் வல்லுநர் டோரத்தி ஹாட்ச்கின்ஸ், அவங்க வந்து இது மாதிரி பல பெண் விஞ்ஞானிகள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் இவங்க எல்லாம் சந்தித்த சவால்கள், சிரமங்களுக்கு எல்லாம் வார்த்தைகளால் சொல்லி மாளாது.
மேம், சில வருடங்களுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா காட்ஸ் பார்ட்டிக்கிள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சொல்லடை வந்து பெரிதா பேசப்பட்டிருந்துச்சு. இந்த விஷயத்துல நம்மளுடைய இந்தியாவை சார்ந்த ஏதாவது பெண் விஞ்ஞானிகள் பங்கெடுத்திருந்தாங்களா மேம் இதனுடைய ஆராய்ச்சியில?
கட்டாயமாக பங்கெடுத்திருந்தாங்க. சுவிட்சர்லாண்டில் இருக்கிற சர்ன் அப்படின்ற ஒரு பெரிய ஆராய்ச்சி கூடம் இருக்குது. பல நாடுகளுடைய பண பங்களிப்போட, ஆராய்ச்சியாளர்களோட பங்களிப்போட மிகப்பெரிய ஒரு ஆராய்ச்சி கூடம் அங்கே இருக்குது. அங்கே தான் இந்த துகள் இயற்பியல் சம்பந்தப்பட்ட பல ஆராய்ச்சிகள் பல வருடங்களாக நடந்து கொண்டிருக்கு. இப்போ பேசிட்டு இருக்கோம் இல்லையா, கடவுள் துகள், துகளையுமே அங்கே தான் கண்டுபிடிச்சாங்க. அங்கே வந்து விஞ்ஞானிகள்லாம் ஒரு குழுவாக செயல்பட்டு வராங்க. இந்த மாதிரியான ஒரு குழுவோட பேர் International Detector Advisory Group for the International Linear Collider. இந்த ஒரு குழுவில் நம்ம நாட்டை சேர்ந்த பேராசிரியர் ரோஹிணி கோட்போலே ரொம்ப முக்கிய பங்கு வகிச்சு இந்த காட்ஸ் பார்ட்டிக்கல் கண்டுபிடிச்சதுல கூட ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு பங்கு அவங்களுக்கு இருக்கு.
நம்மளுடைய இந்தியாவினுடைய ஏவுகணை நாயகன் அப்படின்னு சொல்லிட்டு மிசைல் மேன் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் APJ Abdul Kalam அவர்களை வந்து சொல்லுவாங்க. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா ஏவுகணை நாயகி அந்த மாதிரி ஏதாவது சொல்லாடல்ல யாரையாவது குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்களா மேம்?
இது ஒரு நல்ல கேள்வி. ஏவுகணை நாயகி அப்படி கட்டாயமாக இருக்கிறாங்க. அவங்களோட பேர் டெஸ்ஸி தாமஸ். இந்தியாவில் ஏவுகணை தயாரிக்கும் குழுக்களுக்கு தலைமை தாங்கிய முதல் பெண் விஞ்ஞானி யாருன்னு பார்த்தீங்கன்னா டெஸ்ஸி தாமஸ் தான். கேரளா மாநிலத்தில் பிறந்தவங்க இவங்க. சிறு வயது முதலே அறிவியல், கணிதம் அதிலெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ரொம்ப ஆழ்ந்த ஈடுபாடோடு அதை படிக்கணும் அப்படின்னு தன்னுடைய பெற்றோர்களால் அவங்க ஊக்குவிக்கப்பட்டவர். அவங்களோட அம்மா வந்து ஒரு ட்ரெயின்டு டீச்சர். தன்னுடைய குழந்தைகளை முன்னுக்கு கொண்டு வரணும் அப்படின்றதுக்காகவே எந்த வேலைக்கும் போகாமல் வீட்டில் இருந்தபடியே அவங்களுடைய சில்ட்ரனை ட்ரெயின் பண்ணுவாங்க டெஸ்ஸி தாமஸோட அம்மா. கேரளாவில் இருக்கிற கேலிக்கட் பல்கலைக்கழகம், அப்புறம் பூனேவில் இருக்கிற Defence Institute of Advanced Technology போன்ற ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த கல்வி நிலையங்களில் தொழில்நுட்ப படிப்பு படித்தவங்க டெஸ்ஸி தாமஸ். விதவிதமான இது தன்னுடைய படிப்பு சம்மந்தப்பட்ட விதவிதமான நிறுவனங்கள்லாம் பணியாற்றிட்டு 1988 DRDO அப்படின்னு சுருக்கமாக சொல்லுவோம் இல்லையா, Defence Research and Development Organisation, அதில் ஏரோநாட்டிக்கல் சிஸ்டம்ஸ் அப்படின்ற பிரிவுகளோட இயக்குனர் பதவியில் சேர்ந்தாங்க. முதல்ல சேரும் போது இயக்குனர் பதவியில் அவங்க சேர்ந்திருக்காங்க அப்படின்னா அவங்களோட திறமை என்ன அப்படின்றது நம்மளுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அங்கே சேர்ந்த உடனே அக்னி ஏவுகணை திட்டம் அப்படின்ற திட்டத்தோட ஆரம்ப கட்டத்திலேருந்தே பெரும் பங்கு ஆற்றி பல ஆராய்ச்சிகள் செஞ்சு வந்தாங்க. அக்னி ஏவுகணை அப்படின்னா என்னது? இந்த அக்னி ஏவுகணை அப்படின்றது அணு ஆயுதங்களை தாங்கி கண்டம் விட்டு கண்டம் பாயக்கூடிய, வெகு தூரம் பாய்ந்து செல்லக்கூடிய ஒரு திறம் கொண்ட ஒரு ஏவுகணை. நம்ம நாட்டில் முதல் முறையாக இது மாதிரியான ஒரு ஏவுகணை தயாரிப்பதற்கான தொழில்நுட்பம் உருவாக்கப்பட்டது டெஸ்ஸி தாமஸ்னால தான். இந்த சாதனைக்காக 2001ஆம் வருடம் அக்னி சுயசார்பு விருது அப்படின்ற விருதை டெஸ்ஸி தாமஸுக்கு கொடுத்தாங்க.
ஓகே மேம், இப்போ வந்து நம்ம அறிவியல் சார்ந்து நிறைய விஷயங்கள் பெண்கள் சார்ந்து நம்ம பேசிட்டோம். இப்போ இந்த அறிவியல் சார்ந்த துறைகள் தாண்டி வேறு துறைகளில் சாதித்த பெண்கள் சிலவரை பற்றி எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்கள் மேம்.
அறிவியல் தாண்டி அப்படின்னா எனக்கு நினைவு டக்குன்னு வர ஒரு துறை வந்து ஆர்கியாலஜி, தொல்லியல் துறை தான். இப்போல்லாம் பேப்பரில் அடிக்கடி இந்த தொல்லியல் துறையை பற்றி நிறைய படிச்சிட்ருக்கோம். அதனால் தொல்லியல் துறையில் தடம் பதித்த ஒரு பெண் விஞ்ஞானி பற்றி நான் சொல்ல விரும்புகிறேன். அவங்களோட பேர் தெபாலா மித்ரா. தெபாலா மித்ரா வந்து சுதந்திரத்துக்கு முன்னாடி டைம்லேயே இந்தியாவில் பிறந்து வளர்ந்தவர். 1925ஆம் வருடம் அப்போவே இன்னைக்கு இந்திய தினத்தில் பங்களாதேஷில் இருக்கிற ஒரு கிராமத்தில் பிறந்தவர். சிறு வயது முதலே படிப்பில் ரொம்ப கெட்டிக்காரராக இருந்தார். 10வது வகுப்பு படிக்கும் போதே அவருக்கும் திருமணம் செஞ்சு வச்சுட்டாங்க. அவரோட கணவரோட பேர் மோகன்லால் மித்ரா. ஆனால் தெபாலாவுடைய படிப்பு வந்து அதோட தடைப்பட்டதில்லை. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா அவரோட சகோதரர் நிர்மல் வந்து தெபாலா என்ன ஆனாலும் கல்வியை தொடரணும் அப்படின்னு அவரோட கணவர்கிட்ட ஒரு வாக்குறுதி வாங்கி கொண்டார். அதனால தெபாலாவும் கல்வியை தொடர்றாரு. Behind every successful man is a woman அப்படின்னு சொல்ற மாதிரி சாதனையாளர்களாக விளங்கும் ஒவ்வொரு பெண்ணுக்கும் அவளை ஊக்குவித்து அவருக்கு பக்க பலமாக ஒரு ஆண் கட்டாயமாக இருக்க தான் செய்கிறாங்க. 1946 ஏன்ஷியன்ட் இந்தியன் ஹிஸ்ட்ரி, அதாவது பரம்பெரும் இந்திய வரலாறு அப்படின்ற துறையில கல்கத்தா பல்கலைக்கழகத்தில் முதுகலை பட்டமே வாங்கிடுறாங்க. சுதந்திரத்துக்கு முன்னாடியே முதுகலை பட்டம் பெற்ற ஒரு அறிவியலாளர் இவர். அந்த காலத்திலேயே பிரெஞ்சு மொழியையும் கற்று பாரிஸ் நகருக்கு சென்று ஆர்ட் ஆஃப் கம்போடியா அப்படின்ற பாடத்தையும் படிக்கிறாங்க. பின்னால் அதாவது 1975 கல்கட்டா பல்கலைக்கழகம் அங்கே வந்து முனைவர் பட்டமும் தெபாலாவுக்கு கிடைக்குது. அப்புறம் தெபாலா வந்து இந்தியன் தொல்லியல் துறை, ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா இருக்கு இல்லையா, அதில் 1958 சேர்ந்து 81 வருஷம் 81ஆம் வருஷம் வரை அங்கே வேலை செய்கிறாங்க. அந்த 81வது வருஷம் அவங்க வந்து இயக்குனர் பதவி உயர்வும் அவருக்கு கிடைக்குது. ஏஎஸ்ஐயின் முதல் பெண் இயக்குனர் அப்படின்ற பெருமை தெபாலா மித்ராவுக்கு தான் சாரும். இந்தியாவில் பல இன்றியமையாத வரலாற்று பொக்கிஷங்கள் அவங்க அதெல்லாம் வெளியில் கொண்டு வரத்துக்கு தெபாலா முக்கிய காரணமாக இருந்தாங்க. உதாரணத்துக்கு சில இடங்களை சொல்ல விரும்புகிறேன். ஹரப்பன் குடியிருப்புகள், அது வந்து ரூப்பர் அப்படின்னு பஞ்சாப்ல இருக்கிற ஒரு இடத்துல இருக்குது. அதே மாதிரி மேற்கு வங்கத்தில் வந்து தம்லுக் அப்படின்ற ஒரு இடம், ஒடிசாவில் நிறைய இடங்கள், ரத்னகிரி, கந்தகிரி, உதயகிரி போன்ற இடங்கள்லாம் அகழாய்வு தெபாலாவால் நிகழ்த்தப்படுது. அங்கேருந்து நிறைய பொக்கிஷங்களை கண்டுபிடிச்சி வெளிச்சத்துக்கு கொண்டு வரத்துக்கு தெபாலா வந்து ரொம்ப ரொம்ப உழைப்பு கொடுத்துருக்காங்க. இப்போது கூட பயணிக்கிறதுக்கு ரொம்ப ஆபத்தான சாலைகள், ரொம்ப மோசமான வானிலை எல்லாம் இருக்கிற வடகிழக்கு மாநிலங்கள், நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்ஸ் சொல்கிறோம் இல்லையா, அருணாச்சல் பிரதேஷ், சிக்கிம், திரிபுரா, அங்கெல்லாம் கூட போய் கொஞ்சம் கூட உடல் சிரமமோ எந்த விதமான நிலச்சரிவு அதை பற்றின எந்த பயமும் இல்லாமல் ரொம்ப இன்டீரியரான இடத்துக்கெல்லாம் கூட போய் பல வருஷங்களுக்கு முன்னாடியே பிஷ்ணுபூர், உதய்பூர் போன்ற இடங்கள்லாம் கோயில் இருக்கிற கோயில்களை ஆய்வு செய்கிறாங்க. அதே மாதிரி அசாம் மாநிலத்தில் சிப்சாகர், ஜெயசாகர் போன்ற பகுதிகளெல்லாம் பூகம்பத்தால் சிதிலமடைஞ்ச நினைவு சின்னங்கள் நிறைய இருக்குது. புத்த விஹாரங்களும் இருக்குது. அதையெல்லாமும் தெபாலா ஆய்வு செய்கிறாங்க. பகுதிகளை ஆராய்ஞ்சு அவர் வெளியிட்ட தகவல்கள் எல்லாம் அவருடைய துறையில் அவருக்கு இருந்த ஆர்வம், கடின உழைப்பு அதுக்கெல்லாம் ஒரு பெரிய சான்று. தான் கண்டுபிடித்த எல்லா விஷயத்தையும் ஆவணப்படுத்துறது தொல்லியல் ஆய்வுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினச்சி தொல்லியல் அகழாய்வுகளை மூலமாக சேகரித்த எல்லா பொருட்கள், தகவல்கள் எல்லாத்தையும் ஆவணப்படுத்தலைன்னா அதெல்லாம் தொலைந்தே போய்விடும் அப்படின்னு ஆணித்தரமாக நம்பி தான் ஆராய்ந்த எல்லா வரலாற்று சின்னங்கள், சான்றுகள் அதெல்லாம் புத்தகமாக வெளியிட்டிருக்கிறாங்க. அவங்க வெளியிட்ட புக்ஸ் எல்லாம் இன்னைக்கு வரைக்கும் தொல்லியல் துறை மாணவர்கள், ஆராய்ச்சியாளர்கள் எல்லாருக்குமே ஒரு ரெஃபரன்ஸ் புக்காக இன்னைக்கு வரைக்கும் இருந்துட்டு இருக்குது.
மேம், இது மட்டும் இல்லாம இந்த நூற்றாண்டுல மிக கொடுமையான தொற்று நோய்கள்லாம் வந்து நம்ம கடந்து வந்திருக்கிறோம். இந்த நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா, மருத்துவர்கள், முன்கள பணியாளர்கள் இவங்கள மாதிரி ஆராய்ச்சியாளர்களுடைய பங்கு எந்த வகையில இருந்துச்சு மேம்?
இப்போ நம்ம நிகழ்காலத்தில் நம்ம எல்லாரையும் ரொம்ப அச்சுறுத்திய ஒரு விஷயம் வந்து கோவிட் பெருந்தொற்று. அந்த டைமில் ரொம்ப பெரிய ஒரு முன்னெடுப்பு எடுத்த ஒரு ஆராய்ச்சியாளரை பற்றி சொல்கிறேன். தன் கைவசம் இருந்த தொழில்நுட்பத்தை மட்டுமே பயன்படுத்தி துரிதமாக செயல்பட்டு கோவிடுக்கான தடுப்பு மருந்தை கண்டுபிடிச்சவங்க அவங்க. அவங்களோட பேர் டாக்டர் ரேணு ஸ்வரூப். அவங்க வந்து இந்திய அரசாங்கத்தின் DBT, department of biotechnology, உயிரி தொழில்நுட்பம் துறை, அந்த துறையில் கிட்டத்தட்ட 30 ஆண்டுகள் பணியாற்றியவங்க. போஸ்ட் டாக்டரல் ஃபெலோ அப்படின்றது எத்தனை பேர் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு தெரியல. இது வந்து முனைவர் பட்டம் பெற்றதுக்கு அப்புறமா தொடர்ந்து ஆராய்ச்சி செய்கிறவங்களுக்கு கொடுக்கப்படுற ஒரு அங்கீகாரம். டாக்டர் ரேணு ஸ்வரூப் வந்து அப்ளைடு பயாலஜி அப்படின்ற பாடப்பிரிவில் இங்கிலாந்தில் இருக்கிற நார்விச் ஊரில் ஜான் இன்ஸ் சென்டர் அப்படின்னு ரொம்ப பிரசித்தி பெற்ற உயிரியல் ஆராய்ச்சி செய்கிற ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல, அந்த நிறுவனத்தில் போஸ்ட் டாக்டரேட் முடித்தவர் டாக்டர் ரேணு ஸ்வரூப். அங்கெல்லாம் அந்த மேற்படிப்பெல்லாம் படிச்சுட்டு இந்தியா வந்த உடனே அவருடைய தனித்திறமையை அடையாளம் கண்டுட்டு அந்த டைமில் டிபார்ட்மெண்ட் ஆஃப் பயோடெக்னாலஜிக்கு செயலராக இருந்த முனைவர் எஸ் ராமச்சந்திரன் தன்னோட பணியாற்றும்படி டாக்டர் ரேணு ஸ்வரூப்பை அழைத்தாங்க. அறிவியல் மேலாளர், சயின்ஸ் மேனேஜர் அப்படின்ற பதவியில் டிபிடியில் ரேணு ஸ்வரூப் வேலைக்கு சேர்ந்துட்டு ஏறத்தாழ 30 ஆண்டுகள் பல்வேறு பொறுப்புகளில் வகிச்சுட்டு உயிரி தொழில்நுட்பத்துறையின் டிபிடியின் செயலராக கடைசியாக பதவியேற்கிறாங்க. மேலும் இவங்க வந்து பெண் விஞ்ஞானிகளை ஊக்குவிப்பதை தன்னோட கடமையாக எடுத்துக்கிட்டு பயோடெக்னாலஜி துறையில் பெண்களை பங்கேற்க ஊக்குவிப்பதற்கு பல முன்னெடுப்புகளை செஞ்சாங்க. டிபிடியில் ஒரு செயல் திட்டம் இருக்குது, biotechnology career advancement for women scientist, bio care அப்படின்ற ஒரு திட்டம். அப்புறம் விமன் இன் சயின்ஸ் அப்படின்னு ஒரு திட்டம், organisation for women in science for the developing world போன்ற பெண் ஆராய்ச்சியாளர்களுக்காக பல செயல் திட்டங்களில் முக்கிய பங்கு வகிச்சாங்க.
ஓகே மேம், நிறைய தகவல்கள் சொல்லிட்டே இருக்கீங்க. மேம், அடுத்ததான் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நம்ம அறிவியல் ஆராய்ச்சி மேற்கொள்ளக்கூடிய விஞ்ஞானிகளுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய அங்கீகாரம் தான் நோபல் பரிசு. இப்போ நோபல் பரிசு பெற்ற சில பெண் விஞ்ஞானிகள் பற்றி, அதுலேயும் உங்களுடைய மனசில் இருக்கும் இல்லையா, அந்த பெண் விஞ்ஞானிகள் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் மேம்.
நோபல் பரிசு வந்து 1901 முதல் 2023 வரை கிட்டத்தட்ட 120 வருடங்களாக வழங்கிட்டு வராங்க இதுவரை. ஆனால் இவ்வளோ காலத்தில் கிட்டத்தட்ட 100 ஆண்டுகள் மேலே ஆகுதா, மொத்தம் 64 பெண்கள் தான் இப்பரிசை பெற்றிருக்கிறாங்க. அதுவும் இயற்பியல் துறையில் பார்த்தீங்கன்னா 5 பெண்களுக்கு தான் இந்த பரிசு வழங்கப்பட்டிருக்கு. முதல் முதலில் பரிசு பெற்றவர்கள் நம்ம எல்லாருக்கும் பரிச்சயமான மேரி குரி அம்மையார்.
போலந்து நாட்டை சேர்ந்தவர் மேரி கியூரி. கதிரியக்கம் பற்றி ஆராய்ச்சிக்காக ஒன்றில் 2 முறை பரிசு பெற்றவர் மேரி கியூரி. 1903, 1903 இயற்பியல் துறையிலும் 1911 வேதியியல் துறையிலும் நோபல் பரிசு கிடைச்சது அவங்களுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா 1963 இந்த வருஷத்தில் மேரியா கோபர்ட் மேயர் அப்படின்றவங்களுக்கு கூடு அணுக்கரு மாதிரி, ஷெல் மாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அணுவுக்கு டிஃப்ரெண்ட் மாதிரிகளை, விதவிதமான மாதிரிகளை அந்த காலத்தில் கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. அதில் ஒரு முக்கியமான அணு மாதிரி வந்து கூடு அணு மாதிரி, அதை வடிவமைச்சதுக்காக மேரியா கோபர்ட் மேயருக்கு நோபல் பரிசு கிடைச்சிது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப பெரிய இடைவெளி, 2018ஆம் ஆண்டு தான் அடுத்த பெண் விஞ்ஞானிக்கு நோபல் பரிசு கொடுத்தாங்க. கனடாவை சேர்ந்த டோனா ஸ்டர்க்லாண்ட் அப்படின்ற விஞ்ஞானிக்கு தான் லேசர் பிசிக்ஸ் துறையில அவங்க செஞ்ச ஆராய்ச்சிக்காக இந்த பரிசு கொடுத்தாங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா திரும்பி ஒரு கேப்பு. இப்போ சமீபமாக 2020, 2023 2 வருஷங்கள்லையும் இயற்பியலுக்கான நோபல் பரிசு பெண்களுக்கு தான் கிடைச்சிருக்கு. ஆண்ட்ரியா மியா கேஸ் இவங்க வந்து 2020 நோபல் பரிசு பெற்றவங்க. அமெரிக்காவை சேர்ந்தவர். இவர் ஒரு வானியலாளர், வானிலை அட்மாஸ்பியரை பற்றி படிக்கிறவங்க. இவங்க கலிஃபோர்னியா பல்கலைக்கழகத்தில் இயற்பியல் வானியல் துறை பேராசிரியர். இவர் செய்யும் ஆராய்ச்சி பால்வழி அண்டம் பற்றியது. பால்வழி அண்டம்னா நம்ம பூமி இருக்கிற இடம் பேர் தான் பால்வழி அண்டம். நம் பால்வழி அண்டத்தில் விண்மீன் பேரடையின் நடுவே இப்போது பிளாக் ஹோல், கருந்துளை அப்படின்னு அடையாளப்பட்டிருக்கிற ஒரு கண்டென்ஸ்டு மேட்ரை கண்டுபிடிச்சாங்க. அதுக்காக இவங்களுக்கு நோபல் பரிசு கிடைச்சது. தன்னோட ஆராய்ச்சியில் ஈடுபட்ட 2 சக ஆராய்ச்சியாளர்கள் ரேன்ஹார்ட் கென்சல் அப்புறம் ரோஜர் பென்ரோஸ், அவங்க 2 பேரோட தன்னோட நோபல் பரிசை பகிர்ந்துக்கிட்டவங்க ஆண்ட்ரியா மியா கேஸ். அப்புறம் 2023ஆம் ஆண்டில் ஆன் ஹீலர் அப்படின்றவங்களுக்கு நோபல் பரிசு கிடைச்சிது. இவங்க வந்து பிரான்ஸ் நாட்டில் பிறந்தவங்க. ஸ்வீடன் நாட்டில் உள்ள லுண்ட் பல்கலைக்கழகம் அதில் வந்து அணு இயற்பியல் பேராசிரியராக பணியாற்றி வராங்க. இவங்க வந்து அட்டோ நொடி இயற்பியல், ஆட்டோ பிசிக்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த துறையில் ஒரு பெரும் வல்லுநர். அட்டோ நொடி அப்படின்னா 10⁻¹⁸ செகண்ட்ஸ் ஆகும். இந்த ரொம்ப குறுகிய கால இடைவெளியில் நம்ம அணுவுக்குள்ளே நடக்கிற நிகழ்வுகளை பார்க்கறதுக்கான ஒரு செயல் திட்டத்தை தான் ஆன் ஹீலர் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது அணு மட்டத்தில் வேதி வினைகள் அதை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கான ஆராய்ச்சியை செஞ்சிருக்கிறாங்க. பொருளின் எலக்ட்ரான் இயக்கவியல் ஆய்வுக்காக ஒளியின் அட்டோநொடி துடிப்புகளை உருவாக்கும் சோதனை முறை, ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் பிசிக்ஸ்க்கான கிடைச்ச ஒரு நோபல் பரிசு இது. இவரும் கூட தன்னோட சக ஆராய்ச்சியாளர்கள் 2 ஆண் இயற்பியலாளர்கள் அவளோட தான் தன்னோட பரிசை பகிர்ந்துக்கிட்டாங்க.
ஓகே மேம், நிறைய விஷயங்கள் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். நிறைவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு முக்கியமான கேள்வி. நம்மளுடைய நாட்டில் பெண்கள் வந்து உயர்கல்வி தொடர வந்து விரும்புகிறாங்க, இல்லைன்னா ஆராய்ச்சி மேற்கொள்றதுக்கு விரும்புகிறாங்க. இந்த சமயத்தில் அரசு அவங்களுக்கு எந்த மாதிரியான உதவி தொகையெல்லாம் கொடுத்து சப்போர்ட் பண்ணுறாங்க? இதை பற்றின விஷயங்கள் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க மேம்.
பெண் கல்வி தொடரத்துக்கு அரசு ரொம்ப நிறைய முன்னெடுப்புகளை எடுத்துகிட்டு வராங்க. அதை எல்லாரும் யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்றது என்னோட ஆசை. சில தகவல்களை உங்களோட பகிர்றேன்.
பெண்கள் இந்திய அரசு வந்து பெண் பள்ளி கல்வி முடிச்சுட்டு கல்லூரி படிப்பு, ஆராய்ச்சி போன்ற மேற்படிப்பு தொடர வேண்டும் அப்படின்றதுக்காக ஊக்கத்தொகை, உதவித்தொகை ரெண்டுமே வழங்கிட்டு வருது. கல்வி இடைநிற்றல் இருக்கக்கூடாது பெண்களுக்கு அப்படின்றதுல ரொம்ப ஆவலாக இருக்கிறாங்க இந்திய அரசு. நிறைய உதவித்தொகைகள் கிடைக்குது. இது எல்லாத்தையும் குறுகிய கால அளவில் என்னால் சொல்ல முடியாது. India Science Technology and Innovation Portal, DST போன்ற வலைதளங்களில் போய் பார்த்தாங்கன்னா இதை பற்றி எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கலாம். ஆனால் சில முக்கிய திட்டங்களை பற்றி மட்டும் நான் இப்போ உங்களுக்குள்ள பகிர்ந்துக்கிறேன். முதலாவது திட்டம் இன்ஸ்பயர் she scheme. இதன் மூலமாக 17 முதல் 22 வயது வரை உள்ள பெண்கள் அறிவியலில் ஆராய்ச்சி செய்ய வருடந்தோறும் 10,000 ரூபாய் வழங்கப்படுகிறது. இந்திய அரசோட Department of Science and Technology அந்த துறை தான் இந்த பரிசை இந்த ஊக்கத்தொகையை வழங்குறாங்க. அடுத்தது வந்து Post Graduate Indira Gandhi Scholarship for Single Girl Child. குடும்பத்தில் ஒரே ஒரு பெண் பிள்ளையாக இருந்தால் அந்த பெண்ணோட உயர்கல்வி செலவுக்கு UGC நிறுவனம் வந்து உதவித்தொகையை வழங்குது. வேதியியல், இயற்பியல், உயிரியல், உயிரி தொழில்நுட்பம் போன்ற பாடங்களை படிக்கிற பாடங்களில் உயர்கல்வி படிக்கணும்னு நினைக்கிற பெண்களுக்கு இந்த உதவித்தொகை வழங்கப்படுகிறது. Pragati Scholarship for girls students for technical education, தொழில்நுட்ப கல்விக்காகவும் மருத்துவ படிப்புக்காகவும் பெண்களுக்கு கொடுக்கப்படும் ஒரு உதவித்தொகை இது. இது வந்து AICTE engineering admission போதெல்லாம் இந்த வார்த்தையை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அவங்க அந்த நிறுவனத்தினால கொடுக்கப்படுற ஒரு உதவித்தொகை இது. இது மட்டும் இல்லாமல் விதுஷி அப்படின்ற ஒரு ஸ்கீம் இருக்குது. இது வந்து மூத்த பெண் விஞ்ஞானிகளுக்கும் ஓய்வு பெற்ற பெண் விஞ்ஞானிகளுக்குமே இந்த அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறையில் ஆராய்ச்சி மேற்கொள்ள இந்த உதவித்தொகை கொடுக்கப்படுது. இது மட்டும் இல்லாமல் வைஸ், WOS போன்ற பல திட்டங்கள் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நம்மளோட தமிழக அரசு இப்போ சமீப காலமாக புதுமை பெண் போன்ற பல திட்டங்கள் மூலமாக பெண் கல்வியை ரொம்ப ஊக்குவிச்சு வராங்க.
சிறப்பு மேம். நிறைய தகவல்கள் சொன்னீங்க. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பெண் விஞ்ஞானிகளுடைய பங்களிப்பு எப்படி இருந்திருக்கு அப்படிங்கிறத பற்றிலாம் நிறைய விஷயங்கள் எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. கண்டிப்பாக நீங்கள் சொன்ன இந்த உதவித்தொகை பற்றின விஷயங்கள் எல்லாமே வந்து நேயர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்ட்டு சொல்லிட்டு நம்புகிறோம் மேம். எங்களோட நிகழ்ச்சிக்கும் நிலையத்திற்கும் வந்தமைக்கு ரொம்ப நன்றி மேம்.
பெண் விஞ்ஞானிகள் மற்றும் அவர்களின் பங்களிப்புகள் பற்றிய தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொண்டவர் ராணி மேரி கல்லூரியின் இயற்பியல் துறை இணை பேராசிரியர் முனைவர் ப. அனிதா அவர்கள். உடன் உரையாடியவர் அபிலாஷா அவர்கள்.